செல்லக்குட்டீஸ் எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஸோ நான் இப்போ தான் வந்து கடையை க்ளோஸ் பண்ண போகிறேன். இங்கே பாருங்கள், போட தூக்கிட்டு வந்துட்டேன். ஸோ லைவு போட்டிருந்தேன், சாயந்தரம் ஒரு லைவ் போட்டிருந்தேன், அதுக்கப்புறம் ஒரு லைவ் போட்டிருந்தேன். சரிங்களா? இப்போ தான் கிளம்ப போகிறேன். சரி சீக்கிரமாக இன்னைக்கு போகலாம் அப்படின்னு பார்த்தேன், ஆனால் போகலை. சரிங்களா? நம்ம வேலைகள் எல்லாமே முடித்து விட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ போர்டை கொண்டாந்து வச்சு விட்டாச்சு. இன்னைக்கு ரெண்டு விஷயம் நடந்திருக்கு. கையில் அடிபட்டிருக்கு, காலில் அடிபட்டிருக்கு. இதோட போயிட்டு வீட்டில் அமைதியாக இருந்துக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ அதுலேயே எனக்கு பாதி டயர்ட் ஆயிடுச்சு காய்ஸ். அதனால் போயிட்டு அமைதியாக இட்லியை ஊற்றிய சாப்பிட்டு கம்முன்னு இருந்துக்குவோம் அப்படின்னு இருக்கேன். சரிங்களா? நீங்கள் எல்லாரும் என்ன பண்ணீங்க? இன்னைக்கு புதன்கிழமை என்ன பண்ணீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். சரிங்களா? நான் வந்து இப்போ தான் வீட்டுக்கு கிளம்ப போகிறேன். சரிங்களா? நிறைய ஹேர் கட் வந்து காலேஜ் கேர்ள்ஸ்க்கு பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோ எடுத்திருக்கேன், அதுவுமே போடுவேன், நாளைக்கு போடுவேன் அதை. சரிங்களா? இன்றைக்கி அதை போட மாட்டேன், இதுதான் இன்றைக்கி டெலிகாஸ்ட் ஆகும். சரிங்களா? அக்கா டாட்டா சொல்லிட்டு கிளம்ப போகிறேன். கடைக்கு போயிட்டு பால் வாங்கிக்கிட்டு, சீக்கிரம் கடைக்காரங்க சாத்திடுறாங்க, அதனால் சீக்கிரமாக போயிட்டு பாலும் ஏதோ சமைக்கிறதுக்கு வாங்கிட்டு போகணும் காய்ஸ். சரி வாங்க எல்லாரும் அப்படியே கிளம்பலாம். வரீங்களா? என்னோட சேர்ந்து நீங்களும் பயணிங்க. சரி ஓகே, நான் வீட்டுக்கு போயிட்டு எடுக்க முடிஞ்சால் எடுக்கிறேன், இல்லைன்னா இந்த வீடியோ இதோட கட் பண்ணி. ஸோ இறக்கி விட்டுட்டேன், போட்டோம். வாங்கிட்டு வந்துட்டேன் காய்ஸ். சமைக்கணும், வாங்க சமைக்கலாம். நீங்கள் எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ இதோட நிறைவடைங்கிறது. நெக்ஸ்ட் நாளைக்கு மார்னிங் சந்திப்போம். எல்லாத்துக்கும் bye, good night, take care எல்லாம். பாய் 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 பாய்.